கடன் அடைவதற்கு எளிமையான காலம் எது? நீங்கள் ஒருத்தவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அதை திருப்பி கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் குளிகன் நேரத்தில் கொண்டு போய் கொடுங்க. குளிகன் நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா கடன் கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ கடனுங்கிறது இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து செவ்வாய் ஹோரையிலையோ அல்லது சனி ஹோரையிலையோ அல்லது குளிகன் நேரத்தில் நம்ம கொண்டு போய் கொடுத்துடணும். அந்த வகையில் இன்னைக்கு வடக்கு பார்த்த is a fantastic vasthu வரைபடத்தை பார்க்க போகிறோம். வாங்க. 37 காலுக்கு 51 239 குழி யானை மனை. வயது பொருத்தம் 53 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் உள்ளது. வடக்கு நார்த்து குபேரத்திற்கு, தெற்கு கிழக்கு மேற்கு. ஈசான மூலைன்னு சொல்கிறதுல பாருங்கள், இதில் போர்வெல்லும் sump உம் மழை நீர் சேர். இந்த தலவாசலுக்கு நேராக நீர்க்குத்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. BMW ஆடி காருன்னு நிறுத்திக்கலாம். ஃபோயரு உள்ளளவு வெளியளவு வாஸ்துபடி இருக்கணும். பெரிய hall cum kitchen, hall dining kitchen மூணும் ஒரே நேர்கோடு. இதெல்லாமே கீழ்பாகத்தில் இருக்கிறது சிறப்பு. kitchen னு ஸ்டோர் நல்ல எள்ளுபட போட்டுக்கோங்க. கன்னி மூலையில் மாஸ்டர் bedroom வித்து கட்டிலுக்கு உண்டான அமைப்பு, பீரோ, bedroom உக்கு அட்டாச் டாய்லெட், ட்ரெஸ்ஸிங், மாடிப்படி ஏறி போகிறதற்கு உண்டான அமைப்பு, பூஜை. அப்புறம் ஒரு வாயுமுள்ள ஒரு bedroom, attach toilet, common toilet. இப்போ இந்த பூஜை அறையானது இங்கே இருக்கிறத விட இந்த ஸ்டோர் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கிறது பலம் அதிகம். இது மாதிரி வரைபடம் தேவைப்படுறவங்க, திருத்தம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி வரைபடம் பெற்றுக்கொள்ளலாம். சிவாய நம.